அனைவருக்கும் வணக்கம். savukku shankar தொடர்பாக சாட்டையில நேற்று ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அதை பார்த்து நிறைய நலம் விரும்பிகள், நம்முடைய உடன் பிறந்தார்கள், நம்முடைய வெல் விஷஸ் நிறைய கேள்விகளை கேட்டிருந்தாங்க. எதற்காக சவுக்கு சங்கரை விமர்சிக்க வேண்டும், சவுக்கு சங்கருக்கும் சாட்டைக்கும் என்ன தனிப்பட்ட பிரச்சனை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எப்போதுமே விளக்கம் கொடுக்கறது நான் விரும்புறதும் கிடையாது, அது தேவையும் கிடையாது நினைப்பேன். நமக்கு மனசுல தோன்றதை நம்ம பேசுறோம். நம்மகிட்ட உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு. அந்த அடிப்படையில் யாருக்கும் எந்த இடத்துலையும் விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவையிலையோ கட்டாயத்தை நின்று கிடையாது. ஆனால் கேட்டவங்கெல்லாம் ரொம்ப நம்முடைய நலம் விரும்புறீங்களா, ரொம்ப ரொம்ப வெல்விஷஸாக இருக்கிறனால அதை பொது வழியில நம்ம வச்சிருவோம். எதற்காக savukku shankar மீதான விமர்சனம் அப்படின்னு. savukku shankar மீது நான் G square சம்பந்தமாக மட்டும் விமர்சனம் வைக்கல. 2023 ஆகஸ்ட் மாதம் அதிமுகவுடைய மாநாட்டில் என்று savukku shankar கலந்து கொண்டாரோ அன்றிலிருந்தே நான் விமர்சிச்சிருக்கேன். அன்னைக்கே விமர்சித்தேன். அன்னைக்கு நான் வந்து குடும்பத்தோட சுற்றுலாவுக்கு போயிருந்தேன். அந்த இடத்துலேருந்தே நான் காணொலி வெளியிட்டேன். ஆகஸ்ட் மாதம் அதிமுகவிடம் சரணடைந்த சவுக்கு அப்படிங்கிற தலைப்பில் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். தன்னை நடுநிலையாளர், ஊடகவியலாளர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் என்று பொதுவெளியில் அறியப்படுத்திய savukku shankar அதிமுகவிடம் பணம் வாங்கி கொண்டு அதிமுக கொடுத்த 3 கோடியில டி நகர்ல ஆபீஸை போட்டு சாதாரண யூடியூப் சேனல்ல போய் 3000 ரூபாய்க்கும் 2000 ரூபாய்க்கும் பேசிக்கொண்டிருந்த savukku shankar ஒரு கட்சியிடம் தன்னை அடகு வைத்து விட்டு இன்னொரு கட்சியை விமர்சிப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது என்ற அடிப்படையில் நான் விமர்சனம் பண்ணேன். இப்போ மாரிதாஸ் இருக்காரு, அவர் ஒரு பொதுவான ஒரு ஊடகங்களால் அறியப்பட்டாலும் அவர் தன்னை வந்து பாஜகவுடைய ஆளாகத்தான் வந்து வெளிப்படுத்துறாரு. பாண்டே இருக்காரு, ரங்கராஜ் பாண்டே அவர்கள், அவர் தன்னை வந்து பொதுவான நபராக அறியப்படுத்தினாலும் அவர் வந்து அடிப்படையில் ஒரு பாஜக ஆதரவாளராக தான் தன்னை வந்து அறியப்படுத்துறாரு. அதே போல தான் தமிழ் கேள்வி செந்தில்வேல், அவர் மீது விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் தன்னை திராவிட ஆதரவாளராக, திமுக ஆதரவாளராக தன்னை வந்து அறியப்படுத்துறாரு. ராஜவேல் நாகராஜன் அவர் வந்து தமிழ் தேசியவாதியாக அடையாளப்படுத்தினாரு. அப்புறம் கருத்தியலாக அப்படியே மாறி போய் பாஜக ஆதரவாளராக மாறிட்டாரு. அப்படி நின்று கொண்டு ஒரு சார்பில் நின்று கொண்டு ஒரு அரசியலை பேசுற எந்த தப்பும் கிடையாது. ஆனால் தன்னை நடுநிலையாளர், நான் எல்லாரையும் கேள்வி கேட்பேன், நான் எல்லாரையும் விமர்சிப்பேன் என்று சொல்லிவிட்டு நீ ஒரு கட்சிட்ட அடமானம் வச்ச பிறகு, ஒரு கட்சிட்ட காசு வாங்கின பிறகு நீ எப்படி நடுநிலையாளர்? நீ எந்த கருத்தில எடுத்திருக்க? திமுக திராவிட கருத்திலையா, தமிழ் தேசிய கருத்திலையா, இல்லை இந்திய தேசிய கருத்திலையா, எந்த கருத்தில? இல்லை மார்க்சியமா, இல்லை பெரியாரியமா, இல்லை வந்து கம்யூனிசமா? எதுவும் கிடையாது. புரோக்கரிசம் மட்டும்தான்.
வேண்டாம் சார். Thank you sir.
அப்படி அவருடைய முகத்திரையை கிழிச்சு எரிஞ்சதுனால என்ன பண்றாரு, சமீபத்தில் NIA சோதனை வருகிறது. இந்த NIA சோதனை வந்த பிறகு தினகரன்லையும் தினமலர்லையும் 2 ஆர்டிகல் வந்து என்னை பற்றி எழுதுறாங்க. நாம் தமிழர் கட்சியை கைப்பற்றும் saattai, வெளிநாடுகளிலிருந்து பல கோடி நிதி வாங்கிய saattai அப்படின்னு சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியை கைப்பற்றிய saattai, கைப்பற்ற முயற்சி செய்த saattai, தனி ரூட் எடுக்கும் saattai, சீமானுக்கு குளிபறிக்கும் saattai, சீமானுக்கு துரோகம் செய்யும் சாட்டைன்னு சொல்லி தினகரனும் தினமலரும் ஒரு பொய்யான போலியான உண்மைக்கு முழுக்க முழுக்க புறம்பான செய்திகளை வந்து சம்பந்தம்லாம் வெளியிடுது. அந்த என்ஐஏ சோதனைக்கும் இந்த செய்திக்கும் துளி அளவு கூட சம்பந்தம் கிடையாது. என்ஐஏ அதிகாரிகள் இது குறித்து ஒரு வார்த்தை கூட விசாரிக்கல. என்ஐஏ வந்து ஒரு கட்சிக்குள்ள நடக்கிற விஷயத்தை பத்தி விசாரிக்கிறதா என்ஐஏ வேலை? இல்ல வெளிநாட்டிலிருந்து கோடி கோடியாக நிதி வந்துங்கிற குற்றச்சாட்டை என்ஐஏ வைக்கவே இல்லை. அப்படி இருந்தால் வருமான வரித்துறை வைக்கும், இல்ல அமலாக்கத்துறை வைக்கும். என்ஐஏ அது ரோல் இல்லை. என்ஐஏ சேலத்தில் நடந்த அந்த சம்பவத்தில் வெளிநாட்டை சார்ந்த ஒருத்தர் தொடர்பு இருக்காரு, அவர் உங்களுக்கு அழைச்சிருக்காரு, அவர் யாரு? இதுதான் கேள்வி. அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு பல பேர் அழைப்பாங்க, அப்படி அவரும் அழைச்சிருக்காரு. அவர் தப்பானவரா சரியானவரா எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பேசணும், என்ன பேசணுங்கிறத கேட்டாங்க, சொன்ன, முடிஞ்சு போச்சு. இதுதான் விசாரணை. ஆனா இந்த savukku shankar வன்மத்தோடு அவருடைய முகத்திரையை நான் கிழித்து எறிந்ததுனால அந்த வன்மத்தோடு என்ன பண்றாரு, இந்த ரெண்டையும் எடுத்து போட்டு சீமான் அவர்கள் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும், இவரை போன்றவரை வந்து நாம் தமிழ் கட்சி நல்லதல்ல அப்படின்னு இந்த ரெண்டு ஆர்டிகல் எடுத்து போடுறாரு. இந்த ரெண்டு ஆர்டிகளையும் ஏன் savukku shankar எடுத்து போடணும்? ஏன்னா அந்த ஆர்டிகலை எழுத சொன்னதே savukku shankar தான். தினகரன்லையும் தினமலரும் இந்த ஆர்டிகல் வருவதற்கு முழுமையான காரணம் நான் சத்தியமிட்டு சொல்வேன் savukku shankar. savukku shankar, Dinakaran இருக்கக்கூடிய சுரேஷ்ங்கிற ஒரு எடிட்டர், இவங்க எல்லாம் சேர்ந்து இணைஞ்சு திமுக கொடுத்த வேலையை இதை திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க. நம்மளை யார் யார் வீழ்த்த முயல்வாங்கன்னு நமக்கு தெரியும். திமுக வீழ்த்த முயலும், பாஜக வீழ்த்த முயலும், யார் யாரெல்லாம் நான் தமிழ் தேசிய கருத்தியலுக்கு எதிராக இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் வீழ்த்த முயலுவோம், எல்லாரையும் நம்ம அடிக்கிறோம். அப்ப நமக்கு எதிரி கூட்டம் ஜாஸ்தி. அந்த அத்தனை பேரும் சேர்ந்து மொத்தமாக வேலை செஞ்சு இந்த எண்ணெயை பயன்படுத்தி துரைமுருகனை வந்து காலி பண்ணிடணும், நாம் தமிழர் கட்சியை விட்டு நீக்க வச்சிடணும், மன உளைச்சல் கொண்டு வரணும், பொது வழியில அசிங்கப்படுத்திடணும், சாட்டையினுடைய பின்தொடர்பாளர்கள் நாம் தமிழ் ஆதரவாளர்கிட்ட ஒரு கெட்ட பேரை உருவாக்கிறேன்னு சொல்லி ஒரு கேவலமான ஈனத்தனமான வேலையை செஞ்ச இந்த savukku shankar இந்த புரோக்கர் சங்கருடைய முகத்திரையை நான் கிழிக்காம வேற யார் கிழிப்பா?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா,
என்ஐஏ விசாரணை வந்த அன்னைக்கு காலையில 7 மணிக்கு நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன்னா, கால்மி பிரதர்னு போட்டேன்னா, அதை எடுத்து அவருடைய அடிபொடிகள் அல்லக்கைகள்கிட்ட கொடுத்து இன்னைக்கு காலைல மேஜர் பிரேக்கிங் ஸ்டோரி, saattai துறையினுடைய உண்மை முகம், என்ஐஏ ரெய்டு வந்த அன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு அழைத்தார், அவர் எடுக்கவில்லை என்ற உடனே கால்மி பிரதர் என்று போட்டார் அப்படின்னு போடுறேன்.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஒரு தனிப்பட்ட கான்வர்சேஷன் அதை எடுத்து ஒருத்தன் வெளியே சொல்றான்னா அது எவ்வளவு கேவலமான ஆளு. அப்போ கால்மி பிரதர்னு போட்டுருக்கூடாது, கால்மி புரோக்கர்னு போட்டிருக்கணும். கால்மி புரோக்கர்னு போட்டது நல்லா இருந்திருக்கும் போல இருக்கு. அன்னைக்கு காலையில 7 மணிக்கு 2-3 மதிவாணன் வீட்டுக்கு, விஷ்ணு வீட்டுக்கு என்ஐஏ ரைடு வந்ததாக செய்தி வருது. நாம் தமிழ் கட்சியுடைய ட்விட்டர் பக்கத்தில் வருது. அப்போ திடீர்னு தம்பி அண்ணன் பாக்கியராசன் அழைக்கிறாரு. அழைச்சி இந்த மாதிரி வந்து உன் வீட்டுக்கு ரைடு போயிருக்கான் அப்படிங்கிற தகவலை முதல்ல அவர் தான் என்ன சொல்றாரு. என்னென்ன சொல்றீங்க, நம்ம வீட்டுக்கு அழைச்சேன், வீட்டில் செல்லு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு அப்படின்னு. இல்லை savukku shankar கூப்பிட்டு இடும்பாவனம் கார்த்திட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. சவுக்கு சங்கருக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்டால் தான் இந்த ரெய்டு வந்து எதுக்காக எந்த நேரத்தில் திடீர்னு என்ஐஏ சோதனை வந்திருக்கிறது, தேசிய புலனாய்வு முகமை. நம்ம ஒரு தப்பானவனா இருந்தா, நம்ம ஒரு தீவிரவாதியா இருந்தா, பயங்கரவாதியா இருந்தா, பயங்கரவாத செயலுக்கு துணை போய் இருந்தா பயப்படாம இருக்கலாம். ஆமா நம்ம தப்பு செஞ்சிருக்கோம் வந்திருப்பாங்க அப்படின்னு. எதுக்குன்னே தெரியல, எதுக்கு என்ன நோக்கம்னு தெரியல. இப்போ உனக்கு ஒரு தமிழ்நாடு காவல்துறை வந்திருக்காங்கன்னா நம்ம ஏதாவது வழக்கு போட்டிருப்பாங்க போல இருக்கு, நம்ம வீடியோ போட்டதுக்கு இல்லை பழைய வழக்கை வந்து நினைக்கலாம். என்னையே வந்திருக்கு அப்படிங்கும்போது எல்லோருக்குமே அந்த நேரத்தில் ஒரு அதிர்ச்சி இருந்தது. அது எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். அந்த அடிப்படையில் செய்தியை சொன்னது savukku shankar தான். அப்போ அவருக்கு அழைக்கிறேன், 2 முறை வாட்ஸ்அப் அழைக்கிறேன், எடுக்கல. அப்போ கால்மி பிரதர்னு போடுறேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இது என்னமோ பெரிய வந்து நான் என்ன ஒன்று கால்மி டேஸ் மகனேன்னு போடலையே, நான் அசிங்கமாக ஒன்றும் பேசிடலையே, இல்லை வந்து வேற ஏதாவது டீல் பேசிக்கலாம், கரிகாலன் எனக்கு பணம் வாங்கி கொடுங்க, ஜிஸ்கேர்ல எனக்கு பணம் வாங்கி கொடுங்க, மணல் ரத்தத்தை பணம் வாங்கி கொடுங்க, அதிமுக பேரை வாங்கி பணம் வாங்கி கொடுங்க அப்படின்னு அவருக்கு செய்தி போட்டிருந்தா அது ஒரு பெரிய பிரேக்கிங்னு சொல்லலாம். ஒரு ஸ்டிங் ஆபரேஷன்ல வந்து savukku shankar வந்து துரைமுருகனை மாட்ட வச்சாரு அப்படின்னு சொல்லலாம். கால்மி பிரதர்னு போட்டது தப்பாடா? சவுக்கு சங்கருடைய பணி என்ன தெரியுமில? உண்மைகளை வெளிக்கொண்டு வருவது கிடையாது. உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதாக சொல்லி பேரம் பேசுவது, மிரட்டல், பிளாக்மெயில் பண்ணுவது. அப்படித்தான் வந்து மணல் கரிகாலன் தொடர்ச்சியா போட்டு அடிக்கிறாரு. இப்போ மணல் கரிகால் குறித்து ஏன் பேசல savukku shankar? யாராவது கேட்டு சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் கேட்டு சொல்லுங்க, ஏன் பேசுவது கிடையாது? பேரம் வாங்கியாச்சு. இதே காசா கிராண்ட் குறித்து தொடர்ச்சியாக savukku shankar அவர்கள் பேசியிருக்கிறார். பேசிவிட்டு இப்போது ஓராண்டு காலமாக காசா கிராண்ட் குறித்து பேசுவதே கிடையாது. காசா கிராண்டை டீல் பண்ணிச்சு. காசா கிராண்டை மட்டுமல்ல, சென்னையில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் ப்ரொமோட்டர்ஸ் எல்லார்கிட்டையுமே சவுக்குட்ட காசு போயிருக்கு. ஏன் அப்பார்ட்மெண்ட் ப்ரோக்கர்ஸ்ட காசு வாங்கியிருக்காரு ப்ரொமோட்டர்ஸ்ட? இப்போ ஒரு அப்பாசாமி ரியல் எஸ்டேட்ஸு, காசா கிராண்டு, இவங்கெல்லாம் வந்து அதிகமாக இந்த அப்பார்ட்மெண்ட் விற்கிறாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து நிலத்திற்கு பிளாட்ஸுக்கு யார் வரான்னா ஜி ஸ்கொயர் வருது. அப்பார்ட்மெண்ட்ல வந்து ஒருத்தங்க வாங்கி போட்டாங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து 10 வருஷத்துல விலை குறையும். ஆனா அதுவே இடமா வாங்கி போட்டா இடத்தினுடைய மதிப்பு கூடும் அப்படிங்கிற அந்த கான்செப்டை உருவாக்கி சென்னை வாசிகளை பொதுவாக வந்து கோயம்புத்தூர்ல இடம் வாங்கி போடுவாங்க, மதுரையில் இடம் வாங்கி போடுவாங்க, திருநெல்வேலியில் இடம் வாங்கி போடுவாங்க, ஊர்களில் இடம் வாங்கி போடுவாங்க. ஆனா சென்னைக்குள்ள ஓஎம்ஆர்ல ஈசிஆர்ல இடமா ஈஸியாக வாங்க முடியும், ஒரு 50 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ள ஒரு இடத்தை வாங்க முடியும்னு சொல்லி ஜி ஸ்கொயர் 2021க்கு பிறகு கொண்டு வராங்க. 50 லட்ச ரூபாயில இடம் வாங்கலாம், இன்னொரு 30 லட்ச ரூபா 40 லட்சம் வீடு கட்டலாம், 1 கோடிக்குள்ள வீடை கட்டி முடிச்சிடலாங்கிற கான்செப்ட் வரும்போது இந்த அப்பார்ட்மெண்ட் லைஃப்ல இருந்து இடம் வாங்க வர்றான்.
அப்போ ஜி ஸ்கொயருக்கு அதிக வாடிக்கையாளர் வர்றாங்க. ஜி ஸ்கொயருக்கு அதிக வாடிக்கையாளர் வரும்போது யார் யாரெல்லாம் இந்த அப்பார்ட்மெண்ட் விற்கிறாங்களோ அவனுடைய சேல்ஸ் குறையுது. அப்போ அவன் என்ன பண்ணுவான், ஜி ஸ்கொயர் அடிச்சாதான் நாம வளர முடியும். அப்போ ஜி ஸ்கொயரை யாரை வச்சு அடிக்கலாம்? இருக்கவே இருக்காரு ஒரு புரோக்கர். அந்த புரோக்கரை கையில் எடுத்து தான் இந்த வேலை நடக்குது. இந்த புரோக்கர் என்ன பண்றாருன்னா தொடர்ச்சியா இந்த காசாகிராண்டு குறித்தே பேசியிருக்காரு, இந்த அப்பாசாமி ரியல் எஸ்டேட் குறித்தே பேசுறாரு. பேசிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க டீலை போட்டு காசு வாங்கிடுவாரு. எப்படி மணல் கரிகாலன் காசு வாங்கினாரோ, எப்படி எடப்பாடி பழனிசாமியை குறித்து கேவலமா பேசியிருப்பாரு. 2020 21 காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பிச்சைக்கார மாதிரி உட்கார வச்சு ஒரு போஸ்ட் போட்டவர் தான் savukku shankar. எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு ஆளா, அவரெல்லாம் ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டா, நீ கெட்ட கெட்டுக்கு நீ எல்லாம் முதலமைச்சரா என்று பேசிவிட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பணம் வாங்கி கொண்டு ஆபீஸ் போட்டுட்டு எப்படி முட்டு கொடுக்கிறாரோ அதே போலத்தான் பல்வேறு நிறுவனங்கள் குறித்து பேசிவிட்டு அந்த நிறுவனங்கள்ட்ட பேரம் படிஞ்ச உடனே அமைதி ஆயிடுவார். அது மாதிரி ஜி ஸ்கொயரை போட்டு அடிக்கிறாரு. ஜி ஸ்கொயர் பேரம் படியலை, பணம் தர முடியாதுன்னு சொன்ன உடனே வழக்கு கொடுக்குறாங்க. வழக்கு கொடுத்த உடனே மனுஷன் ட்ரிக்கர் ஆயிடுறான். சவுக்கு சங்கருடைய இயல்பு என்னன்னா எக்ஸ்ட்ரீம் மனநிலை, ட்ரிக்கர் ஆயிடுறது. ட்ரிக்கர் ஆயிட்டு உன்னை வச்சு செய்யறேன்டா பாடுறா அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம் நடத்தும் போது ஏதாவது ஒரு இடத்துல சின்ன தவறு விடுவாங்க, ஏதாவது லூப் கோல் இருக்கும், அந்த ஒன்னை வச்சு அதை புதாகரமா மாத்துறது. அப்படித்தான் அந்த ஐடி அட்டாச் பண்ண இடம்னு சொல்லி ஒரு இடத்த காட்டி அந்த இடத்துக்கும் இவங்க வித்த இடத்துக்கும் சம்பந்தமே இல்லை, அதுவும் பொய். ஜி ஸ்கொயர் பேங்க்ல 90% லோன் வாங்க சொல்றாங்க அப்படிங்கிறது பொய், இஎம்ஐ அவங்க கட்டுறாங்கிறது பொய், ஐடி அட்டாச் பண்ண இடத்த வித்தாங்க அப்படிங்கிறது பொய். அதே போல ஜி ஸ்கொயருக்காகத்தான் காசு இந்த கேபிட்டல் லேண்ட் ஐடி பார்க்கே முதலமைச்சர் தொடங்கினாரு அப்படின்னு சொன்னது பொய், கோயம்புத்தூர்ல ஜி ஸ்கொயருக்காக தான் பஸ் ஸ்டாண்டே மாறிச்சு அப்படிங்கிறது சொன்னது பொய். இதுவரைக்கும் இந்த 3 ஆண்டு காலத்துல savukku shankar ஜி ஸ்கொயர் குறித்து தொடர்ச்சியா சொன்ன எல்லாமே பொய் என்று பொது வழியில நிரூபிக்கப்பட்டுச்சு. அதை எடுத்து தான் அந்த சோர்ஸ் அடிப்படை தான் நான் பேசுறேன். நமக்கு ஜி ஸ்கொயர் ஆதரிக்கணும், ஏ ஸ்கொயர் ஆதரிக்கணும் அப்படிங்கிற எந்த தேவையுமே இல்லை. இன்னொன்று, ஜி ஸ்கொயர் திமுக நிறுவனமா இருந்திருந்தா, சபரீசனுடைய பணம் அங்க இருந்திருந்தா, முதலமைச்சர் ஸ்டாலின் ஜி ஸ்கொயருக்கு உதவி செய்யறதா இருந்திருந்தா, ஜி ஸ்கொயரு துரைமுருகனை பார்த்து அப்ரோச் பண்ணி வருவாங்களாம். அது திமுக நிறுவனம்னா எதுக்கு என்கிட்ட வருவாங்க? எப்படி என்கிட்ட வருவாங்க? முதல்ல என்ன எங்களை பத்தி பேசுங்க, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? அவங்களுக்கு திமுக பேச்சாளர்கள் இல்லையா? திமுக வந்து யூடியூபர்ஸே இல்லையா? ஜி ஸ்கொயர் நினைச்சா 1 கோடி ரூபாய் இல்ல 100 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு நடிகரை விலைக்கு வாங்கி அந்த நடிகரை வச்சே ஜி ஸ்கொயருக்கு பேச வைக்கும் சவுக்கு சங்கருக்கு எதிராக. அது வரலங்க. அப்போ அங்க ஒரு குறைந்தபட்ச உண்மை இருக்கிறது, குறைந்தபட்ச அறம் இருக்கிறது, குறைந்தபட்ச நேர்மை இருக்கிறது. நீ புரோக்கர் என்பது உலகறிஞ்ச விஷயம். அதைத்தான் நான் எடுத்து பேசுறேன். இதை பேசணும்னே சவுக்கு சங்கரை ஏன் பேசணும், சவுக்கு சங்கரை எதுக்கு பேசணும்? இதே savukku shankar சிறைக்கு போயிட்டு வந்தபோது சீண்டுவார் கிடையாது, யாருமே சவுக்கு சங்கரை மதிக்க கூட செய்யல. 2 மாத சிறைக்கு பிறகு கண்டுக்கவே இல்லை. யூடியூப்ல மட்டும் கூப்பிட்டு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அப்போது அந்த நிலைமையில, அதாவது இந்த ஐசியூல இருக்கும்போது ஆக்சிஜன் கொடுத்த ஒருத்தனை எப்படி காப்பாற்றுவாங்களோ அது போல அன்னைக்கு ஆக்சிஜன் கொடுத்தது அண்ணன் சீமான் அவர்கள். சீமான வீட்டில் உட்கார வச்சு பிரஸ் மீட் கொடுத்து நீ தைரியமாரி தம்பின்னு சொல்லி தட்டி கொடுத்ததுனால தான் சவுக்கு சங்கருக்கு ஒரு பூஸ்டப் ஏற்பட்டுச்சு. நாம் தமிழர் கட்சி மீது மிகப்பெரிய வன்மம் கொண்டவன் savukku shankar. எனக்கு இன்னைக்கு இல்லை, 2018 நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அண்ணன் சீமான் ஆதரவு கொடுத்தனால வேற வழி இல்லாம அண்ணன் சீமானை பத்தி விமர்சிக்காம, நாம் தமிழ் கட்சி பத்தி விமர்சிக்காம இருந்தா வழி இல்லாம. ஆனா ஆள் மனசுக்குள்ள வன்மம் இருக்கு பாருங்க, அப்படி இருந்துச்சு. முதல் முதல்ல அண்ணன் சீமான் வந்து இந்த காரை வாங்கினான்னு கார் எடுத்து பொதுவெளியில போட்ட போட்ட வன்மம் இவன் தான். அண்ணன் சீமான் வந்து வீட்டுக்கு பால் காட்சிக்கு போகும்போது அந்த வீட்டை புகைப்படம் எடுத்து போட்டு தனிப்பட்ட முறையில அந்த வீட்டுக்கு மாட்டை கூட்டு போனாரு, மாடை வச்சு பால் காய்ச்சினான்னு சொல்லி அந்த புகைப்படத்தை எடுத்து பொதுவெளியில போட்ட ஈன இவன் தான். நான் வந்து சும்மா ஒரு BMW car பக்கத்துல நின்று போட்டோ எடுத்து போட்டதை saattai duraimurugan சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு BMW car வாங்கிட்டான்னு சொல்லி பரப்பி விட்டான். இன்னைக்கு வரைக்கும் நான் BMW car வச்சிருக்கேன்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்கானுங்க. நம்ம ஒரு ஓட்டக்காரில் போய்கிட்டு இருக்கோம். அப்படி அப்பட்டமான வன்மம். இப்போ கடைசியா ஒரு வன்மத்தை வெளிப்படுத்திருக்கிறான் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் தொடர்பாக. நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் திட்டமிட்டு ஒரு தேசிய கட்சி என்று சொல்ல ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுல யாரும் பறிகொடுக்கவும் செய்யல, யாரும் எந்த தவறும் செய்யல. நாம் தமிழர் கட்சி வரவு செலவு கணக்குகளை முறையாக தாக்கல் செய்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி வந்து நாங்கள் தொடர்ச்சியாக 6 முறை தேர்தலை போட்டிருக்கிறத தாக்கல் பண்ணியிருக்காங்க. பொதுக்குழு நடத்தி அதை வந்து முழுமையாக அனுப்பியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞரனையோ நாம் தமிழர் கட்சி தலைமை நிலைய பொறுப்பாளர்களோ சரியாக செயல்பட்டிருக்காங்க. ஆனால் திட்டமிட்டு ஒரு கட்சி தேசிய கட்சி என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி பல பேருக்கு தமிழ்நாட்டில் டிடிவி தினகரனுக்கு, கமலஹாசனுக்கு, கடந்த காலங்களில் வந்து பல்வேறு தலைமைகளுக்கு வந்து இந்தியா முழுக்க சின்னங்கள் பறிவு இருக்கிறது. அப்புறம் அவங்க மீட்டெடுத்துருக்காங்க. இந்த தேர்தலையும் இன்னும் தேர்தல் ஆணையம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கான சின்னத்தை ரத்து செய்யல, ரிஜெக்ட் பண்ணல. விவசாய சின்னம் கேட்டதுக்கப்புறம் ரிஜெக்ட்னு போட்டு வேறு சின்னம் ஒதுக்கல. வேறு சின்னம் ஒதுக்கியிருந்தாதான் முழுமையாக விவசாய சின்னம் பறிபோய் விட்டதாக அர்த்தம். இதுவரைக்கும் அவங்க ரிஜெக்ட் செய்யப்படல. தேர்தல் ஆணையத்தில் இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்துக்கு நாம் தமிழர் கட்சி போகுது. சட்ட ரீதியாக நியாயப்படி தர்மப்படி நாம் தமிழர் கட்சிக்குத்தான் விவசாய சின்னம் கிடைக்கும், அதை நான் மீட்டெடுப்பேங்கிறத அண்ணன் சீமான் மிக தெளிவா இருக்காரு. அதாவது ஒரு குழப்பம் இல்லை, எனக்கு தான் கிடைக்கும், சின்னம் கொடுப்பாங்க அப்படின்னு முழு நம்பிக்கையோடு இருக்காரு. எல்லா தரப்புலையும் பேசியாச்சு. ஆனால் திட்டமிட்டு பொது வழியில சின்னத்தை குறித்து பேசும்போது என் நிலம் அந்த கையில சிக்கிச்சு சின்னம் போயிடும் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறது, அந்த கரடி கக்கூஸ் பண்ண மாதிரி.
நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. வெறும் வாயிலேயே வடை சுட்டுக்கிட்டு இருந்தா இப்படி தான் ஆகும். இந்த நிலம் என்கிட்ட சிக்கிச்சு சின்னம் போயிடும். இவங்க பூராமே போய் உட்கார்ந்து சோசியல் மீடியாவில் ஓரண்டை எடுக்கிறது தான் கட்சி, அதுதான் அரசியல்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ மற்றதெல்லாம் தீந்துடும், குப்பை தீருமா? குப்பை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பெட்ரோல் டீசலுக்கு பதிலாக குப்பைன்றதை ஏற்றிட்டாங்களாம். இப்படி வடை சுட்டு வாயில் வடை சுட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, கற்பனை உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் ஆட்சிக்கு வந்துட்டேன்னா ஆடு மேய்க்கிறலாம் அரசு ஊழியர்.
ஆனால் பொது வழியில திட்டமிட்டு savukku shankar பண்றாரு, ஒரு பொய் பரப்புரையை மேற்கொண்டாரு. விவசாய சின்னம் பறி போயிருச்சு, நாம் தமிழ் கட்சியுடைய சின்ன பசங்கெல்லாம் சேர்ந்து விவசாய சின்னத்தை பறி கொடுத்துட்டாங்க, சின்னத்தை கூட மீட்க முடியாம உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி அவ்வளவு நக்கலா அவ்வளவு நையாண்டியா எல்லல் துணியில ஒரு திமிரோட கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு என்னமோ இவர் தான் தலைமை தேர்தல் அதிகாரி மாதிரியும் சுப்ரீம் கோர்ட்டோட நீதிபதி மாதிரியும் இவர் சொல்லிட்டா சின்னம் போயிடும். ஏன்னா இவர் தானே எல்லாத்தையுமே டிசைட் பண்றது. மனசு அப்படி நினப்பு, இந்த ஐபிஎஸ் சரியில்லை மாத்தி விடுங்க, இந்த ஐஏஎஸ் சரியில்லை மாத்தி விடுங்க, இந்த தாசில்தார் சரியில்லை மாத்தி விடுங்க, அப்படி சொல்லிட்டு இந்த ஐபிஎஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த ஐபிஎஸ் அதிகாரியை பற்றி தப்பா எழுதிட்டு அங்க பணம் வாங்கிக்கிட்டு இன்னொரு ஐபிஎஸ் அதிகாரியை போஸ்டிங் போடுறதுக்கு savukku shankar வேலை செய்யறாரு என்பது அவர் மீதான குற்றச்சாட்டு. அப்படி பல தாசில்தார்கள், ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐஆர்எஸ் அதிகாரிகள், அதே போல தமிழ்நாட்டு தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் பல பேரை இந்த savukku shankar தொடர்ச்சியா பொய் பரப்புரை செய்து, எப்படி ஜி ஸ்கொயர் மீது ஒரு பொய் பரப்புரையை பம்படியா செய்யறாரு. அதுல எதுலையுமே அப்படி ஒரு உண்மை இருந்திருந்தா இது வரைக்கும் வந்து வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் ஜி ஸ்கொயரை விட்டு வைக்குமா? பினாமி நிறுவனம், எந்த பினாமி நிறுவனம் இவ்வளவு வெளிப்படைத்தன்மையோடு செயல்படும்? அதுல இருந்து வெளிப்படையா தெரியுது. இப்படி வெளிப்படையா தோனியை கூட்டி வந்து டிவியில ஆட் கொடுத்து பிக் பாஸ் விளம்பரப்படுத்தி இப்படி செயல்படுமா? முழுக்க முழுக்க பணம் பறிக்கிற நோக்கோடு மட்டுமே savukku shankar அந்த விஷயத்துல செயல்பட்டிருக்காரு என்பது காலம் பதில் சொல்லும். இன்னைக்கு நான் ஏன் ஆதரிக்கிறேன், ஏன் சவுக்கு சங்கரை எதுக்குறேன் அப்படிங்கிறத காலமே தீர்மானிக்கும். இப்ப ஒவ்வொரு அதிகாரிகளையும் மிரட்டி பணம் பறிக்கிறது, தான் தான் இந்த ஆட்சியை நடத்துறேன், நம்ம தான் எதிர்கட்சி, எவனோ ஒருத்தன் சொல்லிட்டான் savukku shankar தான் எதிர்கட்சி போல செயல்படுறாரு. திமுக எதிராக செயல்படுகிற எல்லோருமே எதிர்கட்சிகள் தான். திமுகவை தானே அவர் ஏற்று பேசுறாரு. அவர் திமுகவை ஏற்று பேசும்போது நம்மளை கொண்டாடலாம்ல. அண்ணாமலை தான் திமுகவை ஏற்று பேசுறாரு, சவுக்கு சங்கரை விட அதிகமாக பேசுறாரு, தமிழ்நாடு முழுக்க கூட்டம் போட்டு பேசுறாரு. அப்ப தமிழ் தேசியவாதிகள் வந்து அண்ணாமலை ஆதரிக்கலாமா? திமுகவை கடுமையாக எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, இன்னும் வந்து ஒரு ஆர்கனைஸ்டா பேசுறாரு, ஒரு பெரிய கட்சி வச்சுட்டு பேசுறாரு. அப்ப அவரை ஆதரிக்கலாமா? திமுகவை எதிர்ப்பவனையெல்லாம் ஆதரிப்பதல்ல தமிழ் தேசியம். தமிழ் தேசியத்திற்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் எவன் உண்மையா நிற்கிறானோ அவனை ஆதரிக்கலாம், அவன் பக்கம் நிற்கலாம். அவன் நாம் தமிழர் கட்சியில இல்லாமல் இருந்தாலும் கூட தமிழ் தேசியத்தின் பக்கம் நின்றால் அவர்கள் பக்கம் நிற்கலாம். ஆனா திமுகவை ஒருத்தன் எதுக்குறான் என்பதற்காகவே அவன் பக்கம் போய் எப்படி நிற்க முடியும்? திமுகவிடம் பணம் வாங்கி கொண்டு திமுகவுக்கு பேசலாம், அதுல ஒரு நியாயம் இருக்கு. அதிமுக கூட பணம் வாங்கிட்டு அதிமுக பேசலாம், அதுல ஒரு லாஜிக் இருக்கு. அண்ணாமலைகிட்ட பணம் வாங்கிட்டு அண்ணாமலைக்கு ஆதரவா பேசலாம், அதுல ஒரு நியாயம் இருக்கு. அண்ணாமலைட்டையும் பணம் வாங்குவேன், எடப்பாடிட்டையும் வாங்குவேன், உதயநிதி ஸ்டாலினுடைய பிஏ ரத்தீஷ்டையும் வாங்குவேன், நான் வந்து தேவைப்பட்ட உதயநிதி ஸ்டாலினையும் வாங்குவேன், நான் எல்லா கம்பெனிட்டையும் வாங்குவேன், எல்லா அரசியல் கட்சிகள்ட்டையும் பணம் வாங்குவேன், இதை எல்லாம் தாண்டி அதிகாரிகள்ட்டையும் பணம் வாங்குவேன், ஆபீசர்களையும் மிரட்டுவேன். ஆனால் நான் நடுநிலையாளர்னு சொன்னா நீங்க வேணா கடந்து போலாம், நான் கடந்து போக மாட்டேன். நான் நேரடி சவால் விடுறேன் சவுக்கு சங்கருக்கு. நீங்க ரொம்ப நேர்மையாளர், ரொம்ப உண்மையாளர், ரொம்ப ஒழுக்க சீலரு, ரொம்ப வந்து உத்தமரு, நடுநிலையாளர் அப்படின்னா ஒரு 1-to-1 discussion வச்சுக்குவோம். நீங்கள் சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு எப்படி அலுவலகம் போட்டீங்க? உங்கள் அலுவலகத்துக்கு குறைந்தபட்ச சம்பளம் 10 லட்ச ரூபா தேவைப்படும். இந்த 10 லட்ச ரூபாய்க்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன? யூடியூப் சேனல் நடத்துறேன், சவுக்கு மீடியாவுக்கு அதிகபட்சம் ஒரு 2லேருந்து 2.5 லட்ச ரூபா வருமானம் வரலாம். அதுல நீங்க இவ்வளவு சம்பளத்தை கொடுக்க முடியாது. யார் உங்களுக்கு ஃபண்ட் பண்ணது? எடப்பாடி பழனிசாமி எத்தனை கோடி கொடுத்தாரு? மணல் கரிகாலன் பணம் வாங்குனீங்களா இல்லையா? உதயநிதி ஸ்டாலினுடைய பி ரத்தீஸுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு? இதை எல்லாத்தையும் பேசுவோம். காசாகரண்ட பணம் வாங்குனீங்களா இல்லையா? யார் யார் எந்தெந்த அதிகாரிகள்கிட்ட நீங்க தொடர்பு இருக்கீங்க, எந்தெந்த அதிகாரிகிட்ட பணம் வாங்குனீங்க, எல்லாத்தையும் பேசுவோம். வெளிப்படைத்தன்மையோடு பேசுவோம், உட்கார்ந்து பேசுவோம். என் மீதான குற்றச்சாட்டு இருந்தால் நீங்க நேரடியாக வந்து வாங்க, விவாதிப்போம். என்னைய அதிகாரிகள் விசாரித்த பொழுது ரெண்டு ஆண்டுகளாக ஒரு விடுதலை புலியுடைய உயர்மட்ட தலைவரோடு துரைமுருகன் பேசிக்கிட்டு இருந்தார், எனக்கு தெரியும்னு சொன்னீங்கல்ல, வாங்க விசாரிப்போம், வாங்க பேசுவோம்.
அதே போல வந்து சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நாம் தமிழர் கட்சி நடந்துச்சு, பல கோடி ரூபாய் saattai duraimurugan வந்துச்சு அப்படின்லாம் உங்க ட்விட்டர் பக்கத்தில் பதிவு போட்டீங்களா, தினகரன் ஆர்டிக்கலை, அதை பத்தியும் பேசுவோம், வெளிப்படைத்தன்மையோட பேசுவோம். வந்து போய் வாங்கலாம் வாங்க, இல்லை சாட்டைக்கு வாங்க, நான் கூட சவுக்கு மீடியாவுக்கு வரேன் டி நகருக்கு, இல்லை பொதுவாக உட்காந்து நியூஸ் சென்ஸோ இல்லை வந்து ரெட் பிக்ஸோ இல்லை ஆதன் தமிழ் மாதேஷ் கிட்டேயோ உட்காந்து 3 பேரும் பேசுவோம். ரெடியா?
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.